இப்போது பானைக்கு எப்படி தச்சு பழகிறதுன்னு பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு துணி எடுத்துக்கோங்க. இந்த பானைக்கு வந்து சுடிதார், ப்ளவுஸு, குழந்தைங்க ட்ரெஸ்ஸு எல்லாத்துலேயும் இந்த பானைக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்படி ஒரு துணி எடுத்து ரெண்டாக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு நம்ம நெக்கு மட்டும் டிசைன் மட்டும் தைச்சு பழக போகிறோம். மடிச்சுட்டு இது வரைஞ்சிக்குங்க. ரெண்டரை இன்ச் அகலம் மார்க் பண்ணிவிட்டு அதிலிருந்து கீழே எவ்வளோ இறக்கம் தேவையோ அவ்வளோ இறக்கத்துக்கு வரைஞ்சிக்குங்க. இந்த மாதிரி டா மாதிரி ஒரு ஷேப்பில் வரைஞ்சி கட் பண்ணிக்கோங்க. இப்படி கட் பண்ணோம்னா இது வந்து பானைக்கு. அடுத்தது இதுக்கு கழுத்து பீஸு கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி துணியில் அகலத்தில் ஒரு இன்ச் வச்சு நீளமாக கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிக்கிங்க. இது எல்லா இதுலேயும் கிராஸ் பீஸ் நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா, அதே போல் தான் ஒரு இன்ச் வச்சு கிராஸ் பீஸ் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், இல்லை லென்த்தி பீஸ் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், நேர் பீஸ் வேணாலும். பானைக்கு பொறுத்த வரைக்கும் இப்படி ஓரமாக மடித்து ஒரு தையல் போட்டுடணும். ஃபஸ்ட்டு ஓரமாக மடித்து ஒரு தையல் போட்டுடுறோம். இப்போ நெக்கு பீஸு நம்ம கட் பண்ணி தச்சுக்கிட்டோம். அதைய இந்த பானைக் பீஸ் மேலே வச்சு தைக்கணும். இப்படி இந்த பானைக் துணி இருக்கு இல்லைங்களா, அந்த துணி மேலே அந்த கழுத்து பீஸை வச்சு ஒரு தையல் அப்படியே போட்டுட்டு வரணும். இந்த கார்னர் வரும்போது பாருங்க, இந்த இடத்துல கார்னர் வருது இல்லையா, இந்த கார்னர் வரும்போது இந்த கழுத்து பீஸை ஒரு சுருக்கு கொடுத்துக்கணும். ஒரு மடிப்பு மடித்து ஒரு ஃப்ளீட் நம்ம கொடுக்குற மாதிரி மடிச்சுட்டு ஊசியை உள்ளே விட்டு திருப்பணும். ஊசியை உள்ளே இறக்கி இப்படி திருப்பணும். திருப்பி தையல் போடணும். அதே போல் அடுத்த கார்னர் வரும்போதும் ஒரு ஃப்ளீட் வச்சு ஊசியை உள்ளே இறக்கி திருப்பணும். திருப்பிட்டு தையல் போடுறோம். தையல் போட்டு பாருங்க, இந்த கார்னர் இருக்கு இல்லைங்களா, இந்த கார்னர் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுக்கணும் லைட்டாக. நூல் மேலே த கட்டிங் போடாமல் நூலை விட்டு ஒரு பாயிண்ட் மேலே இருக்கிற மாதிரி கட் பண்ணி விட்டுக்கணும். அதே போல் இந்த சைடும் கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணிவிட்டு இப்போ படிமான தையல் போடணும். இந்த பிசுரை மேலே தள்ளி விட்டுட்டு, இந்த பிசுறு இருக்குது பாருங்கள், இதை மேலே தள்ளி விட்டுட்டு இந்த கழுத்து பீஸை இப்படி இது பண்ணி இந்த கழுத்து பீஸ் மேலேயே தையல் வரணும். இந்த கழுத்து பீஸ் மேலே தையல் போடுறோம். இந்த கார்னர் வரும்போது நம்ம நிறுத்தி ஊசியை உள்ளே இறக்கி விட்டுட்டு அப்புறமா திருப்பணும். இந்த பக்கம் திருப்புறோம்.
தையல் போட்டோம். அடுத்தது மடித்து பாருங்கள் எப்படி தையல் போட்டிருக்குன்னு பாருங்கள். மடித்து தைக்கணும். இப்போது நம்ம தச்சு முடித்த இந்த துணியை இப்படி மடிச்சுக்கணும். இப்படி மடித்து இந்த நெக்கு வந்து ஷேப் கரெக்டாக இருக்கிற மாதிரி மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு அப்படியே தையல் ஓட்ட வேண்டியது தான். இது அந்த ஃபினிஷிங் கரெக்டாக வர்றதுக்கான அவுட்லைன் ஸ்டிச்சு. இப்போது ஒவ்வொரு இடத்துலையும் ஊசி உள்ளே இறக்கி திருப்பணும்னா தான் அந்த ஷேப் நமக்கு கரெக்டாக கிடைக்கும், பா ஷேப்பு. இப்போ பாருங்கள், இந்த இது படிமான தையல், இது நம்ம அவுட்லைன் ஓட்டின தையல். இது திருப்பி போட்டு பார்த்தோம்னா நமக்கு பானைக்கு நீட்டாக கிடச்சிருக்கும். பாருங்கள், இது பானைக் ஸ்டிச்சிங் ரெடி.